நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ குரங்கு பெடலுடைய ரிவ்யூ இன்றைக்கி நம்ம டாட் சேனல்லேருந்து முதல் முதலாக ஒரு ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் அவர்களுடைய ப்ரொடக்ஷனில் குரங்கு பெடல்னு சொல்லி அந்த படம் வந்திருக்கு. சரி, அரண்மனை 4 வந்து இந்த படத்தை வந்து கொஞ்சம் அழுத்திருச்சா? அரண்மனை 4 வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இன்றைக்கி உள்ள அந்த சம்மர் சீசனில் அந்த ஆனுவல் லீவினுடைய அந்த பர்டிகுலர் க்ரௌடு, அதாவது ஃபேமிலி இந்த குழந்தைகளோட அந்த ஒரு பெரிய க்ரௌடு இருக்குல்ல, அந்த க்ரௌடை வந்து அரண்மனை 4 எடுத்துருச்சா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. அதாவது ஒரு ஃபீல் குட், நம்ம வந்து 80s 90s kids, 80s kids 90s kids அவங்களுடைய நினைவுகளை மறுபடியும் வந்து ஒரு ஒரு உரசணுமா, அந்த நினைவுகளை அசை போடணுமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தை வந்து தேட்டரில் போய் உட்காந்து பார்த்தே ஆகணும். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தெரியும் இன்றைக்கி 2K kids, 2K10 kids இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இருந்தது 90s 80s, அந்த எங்கள் அப்பாவுடைய வாழ்க்கை எப்படி இருந்துன்னு பாருடா வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டு போகணும் அப்படின்னா குரங்கு பெடலுடைய ஒரு சூப்பரான படம் கிடையவே கிடையாது. ஒரு பசங்க பார்க்கும்பொழுது ஒரு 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 டிக்கெட்டுக்கு முன்னாடி வந்த பசங்க பார்க்கும்போது நமக்கு என்ன ஒரு ஃபீலிங் இருந்ததோ அந்த ஒரு ஃபீலிங்கை மறுபடியும் வந்து கொண்டு வருது. நல்லா கரெக்டாக சொல்லணும்னா பசங்க பார்க்கும்போது நம்ம எப்படி ஒரு குதூகலிச்சோமோ, நம்மளுடைய ஒரு இளமையான ஒரு நினைவுகள் எப்படி திரும்பிச்சோ, ஒரு குழந்தை பருவம் எப்படி திரும்பிச்சோ, ஒரு மாணவ பருவம் எப்படி திரும்பிச்சோ, அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்மளை கொண்டு போய் வச்சு தியேட்டரை விட்டு வெளியே வரவும் தான் நம்மளுடைய நிகழ்காலம் நமக்கு ஞாபகம் வரும். அப்படியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு சரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். ஒரு ஹார்ட் வார்மிங் அப்படின்னா அது அந்த அதுக்கு மேலே அது வார்த்தை இல்லை. காளி வெங்கட் பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸில் ஒரு சரியான ஒரு ஒரு இடத்துக்கு முன்னேறி வந்துகிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாளில் அவருக்கு வந்து நேஷ்னல் அவார்டு கிடைக்கிறதுக்கான எல்லா அறிகுறிகளும் இருக்குது. அப்படியான ஒரு அப்பாவா, அதாவது தான் பண்ணுறது தான் ரைட்டுன்னு ஏறக்குறைய 90s kids 80s கிட்ஸோட 90% 95% அப்பா அப்படி தான் இருப்பாங்க. தான் பண்ணுறது தான் ரைட்டுன்ற அந்த ஒரு அப்பாவுடைய கேரக்டரை தத்ரூபமாக நடிச்சிருப்பார். ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவருடைய மகன் பார்த்திங்க அப்படின்னா சந்தோஷ் அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ்டர் சந்தோஷ் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பையன் தான், சூப்பராக நடிச்சிருந்தார். என்னடா ஒரு விஷயத்த ஒரு ஒரு அடல்ட், அதாவது ஒரு சாதாரண ஒரு மனிதன் ஒரு படம் நடிக்கிற ஒரு நடிகன் எப்படி நடிப்பானோ அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நடிச்சிருக்காரு. இந்த விஷயத்துக்கு இந்த மீட்டரை தான் நம்ம எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும், இவ்வளவுதான் நம்ம இது கரெக்டாக இருக்கும் அப்படின்றத அவர்கிட்ட வாங்கின டைரக்டர் கமலக்கண்ணனுடைய ஒரு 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 கைதேர்ந்த விஷயமா அப்படி இல்லைன்னா சந்தோஷம் நடிச்சிருக்காரான்னு தெரியல. என்ன இருந்தாலும் ஒரு இந்த வயசு பையனால் இந்த அளவுக்கு தத்ரூபமாக நடிக்க முடியாது. ஒரு அந்த இடமும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அந்த ஈரோடு மாவட்டத்தில் அந்த பவானி கரை இருக்கு இல்லையா, அதை சுற்றியான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அந்த ஊருக்கே சொந்தமான நெய்தல் தொழிலை பண்ணுறவராக வர்றாரு காளி வெங்கட் அவர்கள். அந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கிறவருடைய ஒரு மகனாக வர்றாரு இந்த சந்தோஷ் அவர்கள். சந்தோஷ் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக நடிச்சிருக்காரு. சரி, என்ன கதையை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப பெரிய ஆகாயசூரமான கதைலாம் இல்லை, சாதாரண ஒரு கதை. என்னென்னா அப்பாவுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது, மகன் சைக்கிள் ஓட்டணும், அதுதான் கதை. அப்பாவுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாதுன்னு காது பட்டும் படாமையும் வந்து அப்பா வந்து நடராஜா சர்வீஸ்னே ஓட்டுற அளவுக்கு கிண்டல் பண்ணுற அளவுக்கு இருக்கிறாங்க. அப்பா அப்படி தான் நடந்து போகிறாரு வராரு, அவருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது. மகன் எப்படியாவது நம்ம அப்பா இப்படி கிண்டல் பண்ணுறாங்க, நம்ம சைக்கிள் ஓட்டியே தீரணும் அப்படின்னு சொல்லி பெரிய சைக்கிள் எடுத்து வச்சு, நம்ம ஊரில் அதை அரைப்படல்னு சொல்லுவோம், இப்போ அதை குரங்கு படல்னு சொல்லுவோம். அந்த அப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்துக்கு 1 ரூபா, ஒரு மணி நேரத்துக்கு 2 ரூபான்னு 1ஆம் நம்பர் சைக்கிள், 2ஆம் நம்பர் சைக்கிள், 3ஆம் நம்பர் சைக்கிள், இந்த 5 சைக்கிள் வரைக்கும் இருக்கும். அதெல்லாம் வந்து நினைவு கொண்டு வந்துச்சு. ஸோ அப்படியான ஒரு காலகட்டத்தில் நம்மளாம் வாழ்ந்தோம். அந்த மாதிரி அரைப்படல் நம்ம அடிச்சிருப்போம், கண்டிப்பாக எல்லாருமே அடிச்சிருப்போம். குரங்கு படல் அதை அந்த அரைப்படலை அடித்து அடித்து அந்த பையன் அந்த ஓட்டி அந்த அந்த அப்பாவுக்கு என்ன வந்து சொல்கிறான், அதாவது அப்பா முடியாததை பையன் முடியும் அப்படின்றத காட்டுறதும், அப்பா ஏன் இதை பண்ணாமல் விட்டுட்டாரு, அப்பா வந்து ஒரு சில விஷயங்களை மாறணும் அப்படின்ற ஒரு கருத்தையும் அப்பாவுக்கு கொண்டு போகிற மாதிரியான ஒரு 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 கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். இது வரைக்கும் இந்த ஜேர்னரை வந்து பெருசாக தொட்டிருக்காங்க. அங்கங்கே அப்பா மகனுடைய எமோஷன்ஸ் பல இடங்களில் கன்வே ஆயிருக்கு. இது வந்து அதாவது தந்தைக்கு பாடம் புகட்டிய ஒரு மகன்ற மாதிரி அந்த ஒரு ஜேர்னரில் சூப்பராக இருந்தது. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, ஏன் அப்பா வண்டி ஓட்டலை, அப்பா என்ன சாதாரண ஆளா, அப்பா எவ்வளோ பெரிய மகனே மாசு அப்படிங்கும்போது அப்பாவும் மாசாக இருந்திருப்பார் இல்லையா, அப்பா ஏன் வந்து வண்டி ஓட்டலை, அது சைக்கிள் ஓட்டலை அப்படின்றதுக்கு ஒரு சூப்பர் எமோஷ்னல் ஒரு கதையை சொல்கிறாங்க. அந்த கதை பார்த்திங்க அப்படின்னா உண்மையிலே ஒரு ஒரு டச்சிங்காக இருக்கும். ரெண்டாவது கிளைமேக்ஸ் தான். கிளைமேக்ஸில் கதற விட்டுருவாங்க. அதாவது உண்மையிலே நீங்கள் வந்து ஒரு கிராம பின்னணியில் வளர்ந்த இதெல்லாம் அந்த படத்தில் நடந்த ஒரு 1.5-2 மணி நேரங்கள் நடந்த சம்பவங்களில் தெரிஞ்சோ தெரியாமையும் உங்களுக்கோ உங்கள் பக்கத்தில் உள்ள உங்கள் நெய்பருக்கோ நடந்திருந்தா, அது உங்கள் பக்கத்து வீட்டுக்கார பையனுக்கோ நடந்திருந்தா கூட உங்களால் கனெக்ட் பண்ணிட முடியும். படத்து கூட ஃபுல்லாக ஒன்றி போய் உட்காந்துட முடியும். அப்படியான ஒரு கிளைமேக்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு ஒன்றி போயிட்டீங்கன்னா கிளைமேக்ஸ் வந்தால் கண்டிப்பாக கண்ணிலேருந்து தண்ணி விட்டுருவீங்க. அப்படியான ஒரு அரண்மனை வந்து ஒரு மாதிரி பேய், அது ஒரு காமெடி ஜேர்னர் அப்படின்னு ஒரு சைடில் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருந்தாலும் இது வந்து ஒரு ஃபீல் குட் படம். கண்டிப்பாக குழந்தைகளோட அப்பாக்கள் பார்க்க வேண்டிய ஒரு படம். அப்பா வந்து மகனை வந்து வளர்க்கணும், ஒரு நல்ல விஷயங்களை காமிச்சு வளர்க்கணும். இது வரைக்கும் வந்து மகனுக்கு வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன், சினிமா மூலியமாகவும் நான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா அப்பா அம்மாரும் குடும்பத்தோடு போய் பார்க்க வேண்டிய ஒரு படம். சிவகார்த்திகேயன் ஏறக்குறைய அவருடைய கனா வந்து எவ்வளோ பெரிய வெற்றின்னு தெரியும். கனாவினுடைய வெற்றி வந்து அவரை வந்து ஏறக்குறைய ப்ரொடக்ஷன்லேயும் அவர் வந்து சாதிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்ல வச்சுது. அதுக்கப்புறம் நெஞ்சமுண்டு நேர்முண்டு ஓடு ராஜா, ரியோ ராஜா அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அப்படியே வரிசையாக அவருடைய படங்கள் டாக்டர் டான் எல்லாமே அவர் தான் பண்ணாப்புல. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொட்டுக்காளி அப்படின்ற ஒரு படம் வந்து அது அடமன் கேர்ள் அப்படின்னு சொல்லி பெர்லின் இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல் அது இதுன்னு வெளிநாட்டு திரையரங்குகள்லையும் வெளிநாட்டு ஃபெஸ்டிவல்ஸ்லையும் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனுடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது மணிமகுடமாக தான் அந்த படம் குரங்கு படம்னு சொல்லலாம். ஒரு அதாவது நேஷ்னல் அவார்டுக்கு சப்மிட் பண்ணுறதுக்கு தரமான படம். பட் ஏதோ ஒரு ஒரு புள்ளியில், அதாவது அந்த கூட சந்தோஷ், அந்த மாஸ்டர் சந்தோஷ் இருக்கார் இல்லையா, அந்த பையன் அவன் கூட வந்த அதில் நீதினு ஒரு பையன் இருப்பான், அவனும் சூப்பராக நடிச்சிருப்பான். கூட உள்ள ஒரு சில பசங்கள் வந்து ரொம்ப செயற்கையாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த நடிப்பு. மற்றபடி படம் வந்து அந்த பசங்களில் இருக்க அந்த ஒரிஜினல் நடிப்பு அந்த பசங்கிட்ட இருக்காது. இந்த படத்தினுள்ள அந்த ஒரு கூட வர்ற பசங்கிட்ட இருக்காது. பட் ஆனால் காளி வெங்கட் மற்ற எல்லாரும் சேர்ந்து படத்தை வந்து ஒரு மாதிரியாக ரெடி பண்ணிடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக நேஷ்னல் அவார்டுடைய நாமினேஷன்ஸ்க்காக சப்மிட் பண்ணலாம். அதுக்கு எல்லா வகையிலும் ஒர்த்தான ஒரு படம். இந்த படத்துக்கு சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ஸுக்கு என்ன கிடைக்குது அப்படின்றது கண்டிப்பாக பார்க்கணும். எப்படி வந்து ஒரு காக்கா முட்டை வந்து ஒரு ப்ரொடக்ஷன்ஸுக்காக, அதாவது ப்ரொடக்ஷனுக்காக தனுஷ் வந்து எப்படி ஒண்டர்பார் ஃபிலிம்ஸ் வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கினாங்களோ அதேமாதிரி குரங்கு படலுக்கும் வாங்குறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு காக்கா முட்டையை மராத்தியில் ரீமேக் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த படத்தையும் ரீமேக் கண்டிப்பாக பண்ண வருவாங்க. ரீமேக்கான எல்லா அம்சங்களும் படத்தில் பொருந்தி அழகாக அமைந்திருக்கு. குறிப்பாக இந்த படத்தில் வந்து காளி வெங்கட்டுக்காவது ஏதாவது பெரிய பெரிய அவார்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. தவற விடாமல் பார்க்க வேண்டிய படம் ஒரு குரங்கு பெடல். இந்த படம் வந்து சரி, இதற்கான ப்ரொமோஷன்ஸ் அதிலெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து பெருசாக வந்து ஒன்றும் தலையிடலை. அதாவது தன்னுடைய வீட்டிலேருந்து இப்படியான ஒரு படம் வருது, ஒரு ஃபீல் குட் படம், அந்த படத்தை வந்து நல்லா கொண்டு போகணும் வைக்கணும் அப்படின்றத மக்கள்கிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சார வழி அவர் இறங்கி பண்ணலை. இன்னும் நாங்கள் ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கணும்னு இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் கொஞ்சம் இறங்கி நல்லா வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள், அதாவது மேடைக்கு மேடை ஏறி ப்ரொமோட் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே ஒரு ஆடியோ லான்ச்சில் ஏறி பேச வேண்டியிருக்கு அவருடைய படத்தை பற்றி, கமலஹாசன் அவர்கள் அவருடைய படத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு. மற்றவங்க படத்துக்கும் அவங்க வந்து ப்ரமோஷன் போகிற அளவு இப்போ இந்தியன் 2 படத்தினுடைய ஒரு டீசரை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வெளியிடணும் அப்படின்ற ஒரு தேவை வந்து சங்கர் அவர்களுக்கும் கமலஹாசன் அவர்களுக்குமே இருக்குது. அப்படிங்கிறதுல இப்போ நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டிங் அரேனா ஒரு நோக்கி போயிட்டுருக்கோம். நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா கடைசி 10 நாள் வந்து சுந்தர்சி அவருடைய பேட்டி தான் சினிமாவினுடைய மொத்த விமர்சகர்களும் எதிர்பார்த்த ஷேர் பண்ண பரப்பப்பட்ட பரவிய ஒரு பேட்டியாக இருந்திருக்கு. அதற்கு மத்தியில் உங்களுடைய இந்த படத்தையும் நீங்கள் வந்து நல்லா ப்ரமோட் பண்ணியிருந்திருக்கலாமோன்ற ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, ஒரு ஏக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மற்றபடி படம் வந்து தரமான படத்தை மறுபடியும் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் இயக்கிட்டார், அதாவது ப்ரொடியூஸ் பண்ணிட்டார். இயக்குனர் கமலக்கண்ணன் வந்து இது வந்து அவருடைய வாழ்க்கையில் என்றைக்குமே யாருமே வந்து மறக்காத ஒரு படம், என்றைக்குமே அவருடைய வாழ்க்கையில் இது ஒரு மணிமகுடமாக அமையும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தீங்க, உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் உள்ள தேட்டரில் டிக்கெட் இருந்ததுன்னா போய் பாருங்கள். 80ஸையும் 90ஸையும் மறுபடியும் வாழ்ந்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.